வணக்கம், சேலம் கோபி மருத்துவமனையிலிருந்து Dr. Pugazhendhi பேசுகிறேன். போன வீடியோவில் கிட்னியில் ஸ்டோன் ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, மறுபடியும் ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ப்ராஸ்டேட். ப்ராஸ்டேட் அப்படிங்கிறது ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு இல்லை. இந்த ப்ராஸ்டேட் வந்து தமிழில் விந்து சுரப்பின்னு சொல்லுவோம். இனி வரும் வீடியோவில் நம்ம ப்ராஸ்டேட் மட்டும்தான் சொல்ல போகிறோம். ஸோ இந்த ப்ராஸ்டேட் எங்கே இருக்குது, அதனோட வேலை என்ன, அதில் என்னென்னலாம் ப்ராப்ளம் வரலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இனி வரும் வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ராஸ்டேட் எங்கே இருக்குது அப்படின்னா, சிறுநீர் பையிலேருந்து சிறுநீர் வெளியேறும் பாதையில் அந்த ஜங்ஷனில் ஒரு முட்டை வடிவிலான சுரப்பி, அதுக்கு பேர் தான் ப்ராஸ்டேட். வழக்கமாக அது 10லேருந்து 20 கிராம் இருக்கும். சரி, இந்த ப்ராஸ்டேட்டோட வேலை என்ன அப்படின்னா, விந்து திரவியம் அங்கே தான் வந்துட்டு சுரக்கிறது. இந்த விந்து திரவியத்தோட வேலை என்னன்னா, விந்து அணுக்களுக்கு தேவையான சத்துக்கள் மற்றும் அந்த விந்து உயிர் வாழ்வதற்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்குறது தான் இந்த விந்து திரவியத்தோட வேலை. விந்து திரவியத்தை ஆங்கிலத்தில் செமினல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம். ஓகே, இந்த ப்ராஸ்டேட்டில் என்னென்னலாம் ப்ராப்ளம் வரலாம்? ப்ராஸ்டேட் வீக்கம், அதாவது பிபிஹெச்ன்னு சொல்லுவாங்க, மற்றும் ப்ராஸ்டேட்டில் infection prostatitis and cancer prostate, இதுதான் காமனாக வரக்கூடிய ப்ராஸ்டேட் ப்ராப்ளம். ஓகே, இனி மெயினாக நம்ம அந்த பிபிஹெச்ன்னு சொல்ல முடியா, ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம் யாருக்கு வரலாம்? வழக்கமாக 60 வயசை கிராஸ் பண்ண ஆண்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம் உருவாகி யூரின் வெளியே வர்ற பாதையை அடைக்கிறதுனால தான் நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ 60 வயசுக்கு மேலே தான் வழக்கமாக ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வரும். ஓகே, இது வந்து குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா வரலாம். வழக்கமாக இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வந்துட்டு நம்மளது அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ இருந்தால் நமக்கு வந்து 10% சான்சஸ் இருக்குது ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வரதுக்கு. இதுவே இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் நம்மளோட அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ 60 வயசுக்கு முன்னாடியே வந்திருந்தது அப்படின்னா நமக்கு இந்த ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் 50% இருக்குது. ஸோ இதுவே இந்த ப்ராஸ்டேட்டோட சைஸை வச்சுன்னு சொல்லலாம். ப்ராஸ்டேட்டோட சைஸ் வந்து 82 கிராமுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அது குடும்பத்துக்குள்ளேயே குடும்ப உறுப்பினர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, உணவு முறைக்கும் ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா சம்பந்தம் இருக்கலாம். அதாவது கொழுப்பு அதிகமான உணவுப் பொருள் எடுத்துக்கும் போது அது வந்துட்டு டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் நிறையா இருக்கும் உடலில், அதனால ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம் வரலாம். அடுத்தது ஆல்கஹாலுக்கும் ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த சம்பந்தமும் இல்லை. ஸ்மோக் பண்ணுறதுனால சில நேரங்களில் டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் ஜாஸ்தியாகும், அதனாலேயே நமக்கு ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம் வரலாம்.
ஓகே, இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தினால நமக்கு வந்து என்னென்னலாம் ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வர்றது அர்ஜென்ட்டாக யூரின் வரும். ரெஸ்ட் ரூம் போயிட்டு யூரின் போனோம் அப்படின்னா உடனே வராது, லேட்டாக வரும். அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வரும், திடீர்னு தடைபட்டு போதும், அடிக்கடி யூரின் போகிறது, யூரின் போய் முடித்தாலும் இன்னொரு முறை போகணும் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்ஸு, யூரின் போய் முடித்தாலும் யூரின் அளவு சிறுநீர் பையில நிறைய அளவு தங்கிறது, இதுதான் காமன் ப்ராப்ளம். அது போக சிறுநீரில் லேசான இரத்த கசிவு வரலாம். ஸோ இதுதான் ப்ராஸ்டேட்னால இனிஷியலாக வரக்கூடிய ப்ராப்ளம்கள். இந்த ப்ராப்ளத்தை சரியாக நம்ம வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல அப்படின்னா பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். என்னென்ன பெரிய சிக்கல்கள்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரில் அதிக அளவு ரத்தம் வெளியேறுதல், சிறுநீர் தொற்று நோய் மற்றும் சிறுநீர் பையில் கல் உருவாகிறது, சிறுநீர் பையில் வந்துட்டு ஒரு பல்ஜி டைவர்டிகுலம்னு சொல்லுவாங்க, அது உருவாகலாம். அது போக கிட்னியில் வீக்கம் வந்துச்சு அப்படின்னாக்கா கிட்னி ஃபெயிலியர் போகலாம். அது போக அக்யூட் யூரினரி ரிட்டன்ஷன், டோட்டலாகவே யூரினே வராமல் பிளாக் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள். இனி அடுத்து வர்ற வீடியோவில் இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்துக்காக என்னென்னலாம் டெஸ்ட் பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.